Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டைமும் மிச்சமாகும், உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கருத்து போன வெள்ளி கொலுசை வீட்டிலையே எப்படி நல்லா பளிச்சுன்னு பாலிஷ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி புளிச்சு போன இட்லி தோசை மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவு புளிச்ச மாவு வந்து அந்த டப்பாவில் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மாவில் தான் நம்மளோட இந்த கொலுசை வந்து உள்ளே போட போகிறோம். அதாவது அந்த மாவு வந்து நம்மளோட வெள்ளி கொலுசை ஃபுல்லாக கவர் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட கொலுசு ஃபுல்லாக அந்த மாவு கவர் ஆனதுக்கப்புறமா இந்த தட்டை நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுடலாம். காலையில் மாவு தட்டை எடுக்கும்போது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளோட கொலுசு வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா அந்த புளிச்ச மாவுலேயே ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி நம்ம கருத்து போன வெள்ளி கொலுசை வந்து புளிச்ச மாவில் ஊற வைக்கிறதுனால அந்த கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம இந்த கொலுசை நார்மல் தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கொலுசுலெல்லாம் அந்த மாவு வந்து நல்லாவே ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ நல்லா இந்த கொலுசை வந்து தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசினதுக்கப்புறம் நம்மளோட கொலுசு வந்து முன்னே இருந்ததை விட நல்லாவே பிரைட்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யலான்னா, ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வச்சு அந்த கொலுசு மேலே நல்லா ரப் பண்ணி விடுங்க. ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு எல்லா சைடும் நல்லா ரப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அந்த கொலுசை தண்ணியில் நல்லா அலசி எடுத்திங்கன்னா போதும், உங்களோட கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு பல பலன்னு இருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட கொலுசை வந்து புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட கொலுசை இப்போது ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு நல்லாவே பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணிட்டோம். இப்போது இதை நம்ம தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் அலசினதுக்கப்புறம் நம்மளோட கொலுசு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொலுசு மட்டும் இல்லை, எல்லா வெள்ளி பொருட்களையும் இதே மாதிரி நீங்கள் வீட்டிலையே பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தான். இன்றைக்கி நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக எந்த ஹேர் பேக்கும் போட வேண்டாம். ஜஸ்ட் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாவே போதும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கேன். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் நைட்டே வடிச்சிட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இது ஜெல்லி மாதிரி நல்லா திக்காக இருந்துச்சு. இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம மைல்டான ஷாம்பு தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணினாலும் ஓகே. ஷாம்பு ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இப்போது அந்த ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நுர பொங்கி நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நேச்சுரலாகவே சாதம் வடித்த கஞ்சியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால அது நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதுக்கும் ஹேர் நல்லா ஷைனிங்காக ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். காஃபி தூளில் இருக்க கெஃபைன் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணும், நம்மளோட ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். ஸோ நார்மலாகவே நம்ம ஹேர் வாஷ் ஷாம்பு வச்சு பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து ட்ரை ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இது கூடவே வந்து தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணுறோம். இது நல்ல ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால உங்களோட முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. நீங்கள் நார்மலாக எப்படி ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த மிக்சரை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி தொட்டு தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லாவே நுர வரும். வாரத்தில் ரெண்டு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் நல்லாவே ஸ்டாப் ஆகிடும். கடையில் காசு போட்டு அது இதுன்னு வாங்கி நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி சிசர் எல்லாம் நம்ம ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம அப்படியே பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த சிசரோட பிளேடில் இருக்க ஷார்ப்னஸ் வந்து நம்மளோட பேக்கை குத்தி கீறுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி காலி பேனாவோட மூடியை வந்து அந்த சிசரோட பிளேடில் இந்த மாதிரி கவர் ஆகுற மாதிரி போட்டு விட்டுட்டோன்னா போதும், ரொம்பவே சேஃபாக இருக்கலாம். ட்ராவலிங் டைமில் மட்டும் இல்லை, வீட்லேயுமே சிசரை இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு பேனா கவர் போட்டு மூடி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இப்போ நம்ம ஒரே ஒரு சாவியை வச்சு நொடியில் எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணாத சாவி ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கூடவே இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் கழுவுறதுக்கு ப்ரெஷ் வச்சுருப்போம். அந்த ப்ரெஷ்லேருந்து ஒரே ஒரு பிரிஸ்டிலையும் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடக்குனிங்கன்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த லூப்பை அப்படியே அந்த சாவியோட ஹெட் போர்ஷனில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு செலோ டேப் வச்சு அந்த சாவியையும் பிரிஸ்டிலையும் சேர்த்து இந்த மாதிரி சுற்றி ஒட்டி விட்டுருங்க. செலோ டேப்பில் ஒட்டினதுக்கு அப்புறமா நம்மளோட சாவி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஊசி எடுத்துக்கலாம். ஊசியோட ஹெட்டில் இருக்க ஹோல்குள்ளே இந்த லூப்பை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஊசியோட ஹோல் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் இந்த லூப் வந்து ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி உள்ளே வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளோட நூலை வந்து அந்த லூப்குள்ளே இந்த மாதிரி ஈஸியாகவே இன்சர்ட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த லூப்போட ஹோல் வந்து நல்லாவே பெருசாக இருக்கும். இப்போ நம்ம ஊசியை இந்த மாதிரி பின் சைடே இழுத்துட்டு வந்தால் போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். எப்போவுமே ஊசி யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதை இந்த நூல்கண்டுலேயே இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்கன்னா போதும், ஊசி வந்து மிஸ் ஆகாமல் எப்போவும் சேஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே இந்த மாதிரி தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க.
அதில் நம்ம சாவியில் ரெடி பண்ணினதையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பசங்களோட ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை ஸ்மெல் வராமல் எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே நீங்கள் லெமன் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த தோலை குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தோலையும் நம்ம வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுடலாம். இப்போது அந்த வாட்டர் பாட்டில் ஃபில் ஆகுற அளவுக்கு நம்ம கொதிக்கிற வெந்நி ஊற்றிடலாம். வெந்நி ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வாட்டர் பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் இந்த பாட்டிலை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்ம டம்ளரை ஓப்பன் பண்ணிடலாம். பாட்டிலை நல்லா குலுக்கிட்டு உள்ளே இருக்க தண்ணியை நம்ம வெளியில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் பாட்டிலில் நல்லாவே ஒரு லெமன் வாசனை அடிக்கும். இப்போ நீங்கள் எப்பவும் போல் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிட்டு இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணி வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களோட வாட்டர் பாட்டில் வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். டெய்லி நீங்கள் ஜஸ்ட்டு டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் போட்டு வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணினா போதும். வாரம் ஒரு வாட்டி இந்த மாதிரி லெமன் தோலும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட வாட்டர் பாட்டிலில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஹேண்ட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் அதில் போட்டிருக்க ஜிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாகவே வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ரிமூவ் ஆயிடுச்சுன்னா உள்ளே இருக்க திங்ஸ் வந்து நமக்கு தெரியாமே கூட மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் நீங்கள் லாங் ட்ராவலிங்லாம் போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் ஜிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஜிப்புக்கு கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன ஊக்கு மட்டும் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். அந்த ஊக்கை தாண்டி அந்த ஜிப்பு வந்து கொஞ்சம் கூட ஓப்பன் ஆகவே ஆகாது. உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்க திங்ஸும் சேஃபாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.